இங்க பாருங்க, ஒரு கை தட்டு.
முன்னாடி வார் ரூம் திறந்தா கொஞ்சம் எனக்கு.
ஐயோ,
இதுல உட்கார மாதிரி
பரவாயில்ல,
சீனியர் லாயர் அவர்கள் வந்து வருகை தந்திருக்கிறாரு. அவரை வருக வருக என்று நம்ம வழக்கறிஞர்
வேண்டும் என்கின்ற நிலையிலே நம்முடைய மூத்த வழக்கறிஞர் அணியினுடைய அமைகின்ற ஒரு அறையார் அந்த போர்க்காலத்திலே அவசர அவசரமாக நாடே எதிர்பார்த்து கொண்டிருக்கிற 2024 நாடாளுமன்ற தேர்தலையொட்டி
வேட்பாளருக்கு எவ்வளவு உறுதுணையாக இருக்க முடியுமோ இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம வேட்பாளருக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊர்லயும் இருக்கக்கூடிய கழக தோழர்கள் அவங்க மேலதான் அந்த ஏவுகணைகள் தொடுக்கப்படும். இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல அதே மாதிரி அங்கெல்லாம் பிரச்சனைகள் பண்ணுவாங்க. அவைகளுக்கெல்லாம் நாம் இருந்தோம்னாவே பக்க உறுதுணை.
அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நண்பர் திரு கதிரானந்த் சொன்னபோது அவருடைய முதல் வெற்றியில் நான் உடனிருந்ததாக சொன்னார். உங்களுடைய எல்லா வெற்றிகளிலும் நாங்கள் உடனிருக்கிறோம் சார். அவர் வந்து நம்ம கட்சியில இருந்து நீங்க வாங்க, நீங்க BLA 2 DMK நீங்க வாங்க.